கிட்டத்தட்ட 17 வருஷமா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், தலித் மக்களுக்காக தான் வாழ்க்கை முழுதும் போராடின ஒரு போராளி, அம்பேத்கர் கொள்கையினால அதிகமா ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதர், விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு சின்ன நம்பிக்கை, தாங்கிட்ட உதவி என்னால் எதுவும் முடியலை, எனக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு யாராச்சும் ஏதாவது ஒரு உதவி கேட்டால் தன்னால் முடிஞ்ச உதவியை தாராளமாக செய்கிற மனசுள்ள ஒரு மனுஷன். 2 வயசு குழந்தைக்கு அப்பா ஆர்ம்ஸ்ட்ராங், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர். படுகொலை, கொஞ்சம் ஈவு இறக்கமே இல்லாத ஒரு கொலை, கேட்டா ஈரக்கொலை நடுங்கிற ஒரு கொலை. வெட்டப்பட்டதுக்கான காரணம் பணமா, பகையா, அரசியல் காரணங்களா, இல்லை ஒட்டுமொத்தமா எல்லாம் சேர்ந்து ஒன்னா அவரை போட்டு தள்ளிருச்சா? பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபு. பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களுக்கும் ஆர்ம்ஸ்ட்ராங் அவங்களோட குடும்பத்தினருக்கும் மதியம் தொலைக்காட்சி சார்பாக ஆழ்ந்த வருத்தங்கள். அவருக்கு வயசு 52. இன்னைக்கு நேற்றுக்கு அவர் அரசியல் வரல. அவருக்கு என்னைக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சோ அன்னையிலேருந்தே அரசியலில், அதுவும் முக்கியமாக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலில் தன்னை முழுசாக ஈடுபடுத்திக்கிட்ட ஒரு மனுஷன். எல்லாரும் சாதியை வச்சு தான் எப்படி நல்லா இருக்கலாம், தன்னோட குடும்பத்தை எப்படி நல்லா வச்சுக்கலாம், நம்ம எப்படி வசதியாக வாழலாம், நம்ம வசதியை எப்படி பெருக்கிக்கலாம் அப்படின்னு பல பேர் அதை வச்சு நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையும் உடைச்சு கீழேந்து மேலே போகிறது இல்லை, மேலேந்து கீழே போகிறது தான் முக்கியம். அந்த சாதி கட்டமைப்புல கடைசியில இருக்கிறவன் மேலே ஏறி வரணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட கடைசி வரைக்கும் வாழ்ந்தவர். ஏன்னா அவரால், அதாவது ஒரு மனுஷனுக்கு அதாவது அவரால் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கலாம், அவரால் பயனடைஞ்சவங்களும் இருக்கலாம். பிளாக் பேஜஸ் இருக்கும், ஒயிட் பேஜஸ் இருக்கும். ஆனால் பாதிக்கப்பட்டதை விட அது சில நேரங்களில் இருக்கும், அதை தவிர்க்கவே முடியாது. ஒவ்வொருத்தர் லைஃப்ல இருக்கும், உங்கள் லைஃப்ல இருக்கும், என் லைஃப்ல இருக்கும். அது தெரியாமல் நடந்திருக்கலாம், தெரிஞ்சு நடந்திருக்கலாம். ஆனால் அவனால் பயனடைஞ்ச விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒட்டு மொத்தமாக இது இல்லைன்னு ஆயிடாது. அதே நேரத்தில் இதுவும் இல்லைன்னு ஆயிடாது. அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் ஓடி ஓடி போய் உதவி பண்ணியிருக்காரு, தேடி போய் பண்ணியிருக்காரு. எவ்வளோ அவர்கிட்ட யாராச்சும் வந்து ஒருத்தர் உதவி நின்ட்டாங்கன்னா அவரால் என்ன செய்ய முடியுமோ தன்னோட செல்வாக்கை சரியா செலவழிச்ச ஒரு மனுஷன் சொல்லலாம். அதுலேருந்து எடுத்துக்காம இருக்கிறத எடுத்து கொடுத்ததுல அவருக்கு ஒரு தனி பங்கு உண்டு. இப்போ இவர் பா ரஞ்சித்து ஓடி வந்து அழுகுறாரு. இவர் ஒரு அஸ்ட்ராலஜி ஒருத்தர் இருப்பார்ல, பாலாஜி ஹாசன் சொல்லிட்டு, அவர் ட்வீட் போடுறாரு, எவ்வளோ தூரம் அவர் செஞ்ச உதவிகளை அவர் எங்களுக்குள்ளே எங்கேயுமே வச்சுக்கிட்டதே கிடையாது போல. அவரால் உதவி வந்தவங்க ஏராளமே, குறைஞ்சபட்சம் ஒரு 5000 லா ஸ்டூடெண்ட்டை அவர் படிக்க வச்சு உருவாக்கியிருப்பார். படிக்க வச்சாருன்றது வேறு, 5000 லா ஸ்டூடெண்ட்டை உருவாக்கியிருப்பாருன்னு சொல்லலாம். அது இல்லாமல் எவ்வளோ இன்ஜினியர்ஸ் தனியாக எவ்வளோ, அது சின்ன சின்ன தொழில் ஏரியாவுக்குள்ள அவர் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு சில பேரை பார்க்கும்போது தான் வந்து மனசார கையெடுத்து கும்பிட தோணும். அவரால் சில இடங்களில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், ஆனால் அவரால் உருவாக்கப்பட்டது அதிகம். அந்த மனுஷன் 2000லேருந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப தீவிரமான அரசியல் இறங்கிட்டாப்புல. அவர் ஏரியாவில் கூட ஒரு தலித் அமைப்பு ஒன்று உருவாக்கி, ஒரு ட்ரஸ்ட் மாதிரி உருவாக்கி வச்சு அது மூலியமாக அவரால் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சுருக்கார். 2006 நேரடியாக இங்கே இதில் நம்ம நகராட்சி வார்டில் அந்த இது எலெக்ஷன் இருக்கும் இல்லையா, அதில் 99வது வார்டில் போட்டி போட்டு சுயேட்சையாக போட்டி போட்டு ஜெயிக்கிறார். சுயேட்சையாக ஒரு மனுஷன் 2006 நின்று சென்னைக்குள்ளே அதுவும் நின்று ஜெயிக்கிறாப்புல. அங்கே நின்று யாராலையும் ஜெயிக்க முடியல, ஏன்னா அவருக்கு அவ்வளோ தூரம் அந்த இடத்துல அந்த ஆதரவு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 2007 பகுஜன் சமாஜ் கட்சியில் சேர்றாரு, மாநில தலைவராகிறாரு. அவர் மாநில தலைவராக இருந்தாலும் சரி, கவுன்சிலராக இருந்தாலும் சரி, அவர் அதுக்கான அவர் என்ன வேலைக்காக வந்தாரோ அந்த வேலையை அவர் கடைசி வரையும் மெயின்டைன் பண்ணியிருக்கார். ஒன்றில் கவுன்சிலராக ஆனதுக்கு அப்புறமும் கூட கிட்டத்தட்ட தனியாக நின்று போராடி தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அப்போ துப்புரவு தொழிலாளர்கள், இப்போ தூய்மை பணியாளர்கள், அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லை, அவங்களுக்கான ஒரு போதிய ஊதியம் இல்லை, அவங்க உசுருக்கு உத்தரவாதம் இல்லை, போராடி கிட்டத்தட்ட 2500 பேருக்கு, நினச்சி பாருங்களேன், 2500 பேருக்கு கவர்மெண்ட் ஜாப்பை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த தூய்மை பணியாளர்கள் குரலற்றவர்களின் குரலாகன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதுதான் அது. எந்த மக்கள் வந்து பேசுறது மேலே கேட்கலையோ அந்த மக்களுக்காக இறங்கி நின்று கத்தி பேசி அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல ஆளு வேற லெவல். அப்படிதான் எல்லாமே ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. 2011 சட்டப்பேரவையில் அந்த இது சட்டசபைக்கான தேர்தல்லையுமே மனுஷன் நின்றுருக்காரு. கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு நினைச்ச ஒரு மனுஷன் இப்போ திடீர்னு ஏதோ ஒரு அழுத்தத்தால் இப்போ கல்யாணம் பண்ணி அவருக்கு ஒரு பெண் குழந்தை வேற இருக்கு. வயசு வெறும் 2, அவருக்கு வயசு 52, பெண் குழந்தைக்கு வயசு வெறும் 2. இத்தனை நாள் இல்லாமல் இப்போ திடீர்னு கல்யாணம் பண்ணிருக்கார். ஒருவேளை கல்யாணம் பண்ணதுனாலேயோ என்னவோ அந்த வீட்டை மறுபடியும் இடித்து புதுசாக கட்டி உள்ள குடி பூந்து வாழணுன்ற ஆசை, தனக்காக வாழணுன்ற ஆசை அந்த மனுஷனுக்கு இப்போ தான் வந்திருக்கு போல. இது வரைக்கும் வரல. அயனாவரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடி பூந்துருக்கார், வாடகைக்கு இருந்திருக்கார். அங்கேருந்து வந்து டெய்லி வந்து பெரம்பூரில் அவரோட வீட்டை அந்த கட்டுமான வேலைகள்லாம் எப்படி ஆகிட்டுருக்கு அப்படின்றத ஈவினிங் வந்து டெய்லி பார்த்துட்டு போகிறத அவர் வழக்கமாக வச்சுருந்துருக்கார்.
டெய்லி வந்து பார்ப்பார். 6:30 7 மணிக்கு மேலே வந்து அதை பார்த்துட்டு அங்கே கட்சிக்காரங்க கூட பேசிட்டு அன்னைக்கு அந்த டே அவங்களோட வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவார். இவருக்கு அச்சுறுத்தல்கள் ஏகப்பட்டது. ஏன்னா இவர் மேலே நான் தான் சொன்னேன், வேண்டியதையும் செஞ்சிருக்காரு, வேண்டாதையும் செஞ்சிருக்காரு. அதனால தேவையில்லாத பகைகளையும் நிறைய சம்பாதிச்சிருந்திருக்காரு. நிறைய கணக்கில்லாத பகைகள். இவர் மேலே கேசஸ் எல்லாம் வேற இருக்குன்றாங்க. இன்னும் பெண்டிங்லேயே நிறைய கேசஸ் இருக்கு. சில கொலை வழக்குகளையும் இவர் பேர் அடிபடலை அப்படின்னாலும் இவர் இதுக்கு பின்னாடி இருக்கிறாரு அப்படின்ற பேச்சுக்களும் நிறைய அடிபடுது. அதில் முக்கியமான ஒன்று ஆற்காடு சுரேஷ். நம்ம ஆருத்ரா கோல்டு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆருத்ரா கோல்டோட அந்த என்டையர் டீலிங்கு ஆற்காடு சுரேஷ்ட இருந்திருக்கு. அதில் ஏகப்பட்ட பேர் பணம் போட்டு ஏமாந்துருக்காங்க. அப்படி ஏமாந்ததில் சில பேர் இவர்கிட்ட வந்து அந்த பணத்தை எங்களுக்கு மீட்டு கொடுங்க. ஆனால் இன்னமும் சில தகவல் சொல்கிறாங்க, பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆருத்ரா கோல்டோட நிறுவனத்துக்கும் இவருக்கும் கூட இடையில ஏதோ ஒரு அண்டர் the table dealing போயிருக்கு, அதையும் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஏதோ ஒரு விதத்தில் இவர் லிங்க் ஆகியிருக்கார். ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் யாரோ ஒருத்தர் திடீர்னு போய் அந்த இடத்துல உட்காந்து பஞ்சாயத்து பண்ண முடியாது. அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு கனெக்ஷன் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இருந்தால் மட்டும்தான் அந்த கேட் ஓப்பன் ஆகும். இல்லை அப்படின்னா ஏன் போலீஸ் பண்ண முடியாதா, அமைச்சர் பண்ண முடியாதா? எல்லாருமே நினச்சா பண்ணலாம். அப்படி நினச்சதா உடனே மீட்டு கொடுத்துடலாமே. தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை வந்து கான்டாக்ட் பண்ணி அவர் மூலியமாக இன்னொருத்தரை கான்டாக்ட் பண்ணி எடுக்கிறாருன்னா இடையில ஏதோ ஒரு பாசிபிள் லிங்க் இருக்குன்னு அர்த்தம். அந்த நெட்வொர்க்கு ஏதோ ஒரு இடத்துல மீட்டப் ஆகுது. ஸோ இவர் அந்த இடத்துல ஓகே மீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த இடத்துல தான் ஆற்காடு சுரேஷ் அங்கே ஆருத்ரால ஒரு பயங்கரமான இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணிட்டு இருந்திருக்கு. அவர்கிட்ட தான் அந்த பேக்கப் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவருக்கும் அவருக்கும் இடையில அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இவர் எனக்கு கூடு, நான் என்கிட்ட வந்து நம்பி வந்து கேட்குறாங்க, அவர் இல்லை, கொடுக்க முடியாது. ஏதோ ஒரு பஞ்சாயத்து போகுது, செட்டில்மெண்ட்டு சரியானபடி வரல. ஆற்காடு சுரேஷ் ஏதோ ஒரு கேஸுக்காக கிளம்பி சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வர்றவர் பட்டினப்பாக்கத்தில் உட்கார்ந்து பரவச நிலைக்கு போறார். அவர் போறப்போ அந்த இடத்துல அவர் ஆக்சுவலி இதை எதிர்பார்க்குற, அது வந்து ஒரு கொரில்லா அட்டாக் தான். இப்போ இவங்களை பண்ணாங்க இல்லைங்களா, இதுவும் கொரில்லா அட்டாக்கு, அதுவும் கொரில்லா அட்டாக்கு. இவங்க அங்கே உட்கார்ந்துருக்கப்போ அதை எதிர்பார்க்காம இருந்த சில நேரத்தில் யாரோ ஒருத்தர் வந்து சர்ரா மாதிரியா வெட்டிட்டு போயிட்டாங்க. அவர் கூட அப்போ ஆளுங்களும் இருந்திருக்காங்க. ஒருத்தர் முக்கியமான சாட்சி மாதவன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் தான் அங்கே இருந்த சாட்சி. அவரை வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5-6 மாசம் கழிச்சு அந்த மாதவனையும் போட்டுடுறாங்க. அவரும் ஆள்காலு. இந்த ஆற்காடு சுரேஷுக்கு தம்பி இருக்கான். அந்த தம்பி என்ன நினைச்சிருக்காரு, இவருக்கு ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்க சோர்சஸ் என்ன ஏதுன்னு தெரியும்ல. உண்மையில நம்ம போலீஸை காட்டிலும் சில விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும், ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுப்பாங்க சில விஷயங்கள். அந்த அளவுக்கு அவங்களோட நெட்வொர்க்கு பயங்கர ஸ்ட்ராங் சில விஷயங்கள்ல.
அவங்களுக்கு இவர் ஆம்ஸ்ட்ராங்கு இந்த வழக்கில், அதாவது ஆற்காடு சுரேஷை போட்டு தள்ள வழக்கில் பின்னாடி நின்று வேலை பார்த்துருக்காரு. பட் ஆனால் எங்கேயுமே முன்னாடி அவர் பேரே கிடையாது. பட் ஆனால் பின்னாடி நின்று வேலை பார்த்துருக்காரு அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் ஒரு இது அவங்களுக்கு கிடைச்சி, நல்ல லீடு கிடைச்சிருக்கு. ஒரு வருஷமாவே கிட்டத்தட்ட அதுக்கு பழிக்கு பழி வாங்கணும்னு ஒரு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. எப்போ இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, அங்கே கொலை பண்ணுறாங்க, இங்கே வருது, இங்கே வந்து பார்க்குறாங்க. பட் அப்போனா இதெல்லாம் வந்து எதையுமே கண்டுக்காம தான் போலீஸ் இருக்குது, உளவுத்துறை இருக்கா? ஏன்னா இதையெல்லாம் செய்ய வேண்டிய வேலை, ஒரு விஷயத்தை தடுக்க வேண்டிய வேலை போலீஸோடது கிடையாது. ஏன்னா தடுக்கணும், கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா தடுக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் வெட்ட போய், இவங்க ஒன்றும் சூப்பர் மேனோ ஸ்பைடர் மேனோ பேட்மேனோ கிடையாது. டப்புன்னு ஓடி போய் ஒரு 5 நிமிஷத்துல காப்பாத்துறது. நடந்து முடிஞ்சுட்டா முடிஞ்சது. பட் அதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்கு. அதான் உளவுத்துறை. அந்த உளவுத்துறை என்ன பண்ணுன்னா, முக்கியமான விஷயங்கள் எல்லாரும் இப்போ நம்ம வந்து சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம், நம்மளை யாரும் வாட்ச் பண்ணல. நம்ம எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ணுறது என்ன, செய்கிறது என்ன, 90% of your entire activity, ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என்னைக்கு எது தேவையோ அன்னைக்கு உங்களை வந்து பிடிச்சிருவாங்க. நீங்கள் ஏதாவது செய்யக்கூடாத விஷயங்களை செஞ்சிட்டீங்க அப்படின்னா. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த உளவுத்துறைக்கு இப்படி ஒரு விஷயம் தெரியாமல் இருக்குமா ஒரு வருஷமா? ஏன்னா சாதாரண விஷயத்தில் அவங்க சிக்கலை, இவர் சாதாரணமான ஆளும் கிடையாது. இப்படி ஒரு விஷயத்தை உளவுத்துறை சொல்லியிருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 3 முறை எச்சரிச்சிருக்காங்க. உங்களுக்கு ஸ்கெட்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க, மேபி உங்களுக்கு எதிர்பாராத விதமாக ஏதாச்சும் அட்டாக் நடக்கலாம், வெளியில் போகிறப்ப வர்றப்ப கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் நமக்கு ஒரு கேள்வி, எச்சரிக்கிறதுக்கு பதிலாக அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கலாமே. இருக்கிற எல்லாருக்கும் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் எப்படி இப்போ பாதுகாப்பு கொடுக்க முடியும்? என்ன பேஸில் கொடுக்க முடியும்? அவங்களால முடிஞ்சது உளவுத்துறை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லியிருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இவருக்கு சொல்லியிருக்காங்க. இவருமே அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்திருக்காரு. எந்த இடத்துலையுமே இவர் அவரோட செக்யூரிட்டியை லூஸ்னப்பே பண்ணது கிடையாது. பயங்கர டைட் செக்யூரிட்டி. யாரோ ஒருத்தர் நினைச்சா அவரை பார்க்க முடியாது. அவர் யாரை பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அவரை தான் அவர் பார்ப்பார். இந்த ஸ்கெடியூல்லே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் அவரை உள்ளுக்குள்ள க்ளோஸ்லேயே வந்து நெருங்கவும் முடியாது, அந்த அளவுக்கு வச்சிருந்திருக்காங்க. ஆனால் இது நம்ம ஏரியா தானே, இந்த இடத்துல யார் நம்மளை பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு நினப்புல அந்த மனுஷன் போயிட்டார். டெய்லி ரொட்டீனாக போகிறது பழக்கப்பட்ட திருமண இடம் பூரா நம்ம ஆளுங்க, சுற்றி நமக்கு ஆளுங்க இருக்குன்ற அவசியம் இல்லை. ஒரு செகண்ட் ஒரு டே அப்படின்னா வந்துடுவாங்க எல்லாரும். அந்த அளவுக்கு நம்பி அந்த இடத்துக்கு போயிட்டாரு. ஆனால் அது அவங்களுக்கு அது ரொம்ப ஆடட் அட்வான்டேஜாக போச்சு. ஏன்னா அவர் சுற்றி ஆளுகளும் இல்லை, அவர்கிட்டையும் எந்த ஆயுதமும் இல்லை, பொருளும் இல்லை.
வந்தவங்க சந்தேகப்பட முடியாத அளவுக்கு வந்திருக்காங்க. ஒருவேளை நார்மலாக எவனாச்சும் இங்கே நடந்து வந்திருந்தா கூட கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்க ஏதோ அந்த டெலிவரி பண்ணுற வேலையா போகிற மாதிரி வந்துருந்துருக்காங்க. வந்த உடனே சில பேருக்கு டவுட்டு, ஒருத்தரை பார்த்தோன்னா டவுட் ஆயிடுச்சு, யாரு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ளே சுதாரிச்சிட்டாங்களா அத்தனை பேர். 6 பேரும் வெட்டி இருக்காங்களே பார்க்கணும். அந்த வெட்டு ஒவ்வொன்றும் நல்லா அந்த ஏர் போட்டு உழுகிற மாதிரி ஆழமாக பதிஞ்சிருக்கு. கையை, காலு, முகம், இடுப்பு. அவங்க வெட்டினவங்க ஒரு குறிக்கோளோட வெட்டியிருக்காங்க. உசுறு உடம்புல தங்கக்கூடாது, அவ்வளோதான். அந்த வெட்டுல மொத்தமாக ஒரு 6-7 வெட்டு கிட்டத்தட்ட. கூட இருந்தவங்க முடிஞ்ச வரைக்கும் தடுத்துருக்காங்க. தடுத்தவனுக்கு வெட்டு, ஆனால் தடுத்தவன் சாகலை. அவங்களோட வந்தவங்களோட முழு எய்மு அவரை போட்டு தள்ளணும். தடுத்தவங்களுக்கு காதுல விழுந்திருக்கு, காலில் விழுந்திருக்கு, எல்லா இடத்துலையும் விழுந்தவங்களும் முதுகுல விழுந்திருக்கு, தையல் கீழ அலறி அடிச்சுட்டு அவரை வெட்டி அப்படியே ரத்தத்தில் அப்படியே தெரிச்சு கிடக்குறாங்க. அள்ளி எடுத்துட்டு ஆஸ்பத்திரி ஓடுறாங்க. ஓடின இடத்துல முடியலை. அங்கே போலீஸ்காரங்க அதை சொன்னதை இங்கே உள்ளவங்களும் சொல்லியிருக்காங்க, அண்ணனும் ஜாக்கிரதையாக தான் இருந்தார், ஆனால் இந்த இடம் நம்ம இடம் தானேன்னு கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டாரு. இது நடந்தது ஒரு அரசியல் கொலைக்கு கிடையாது அப்படின்றாங்க. இது முழுக்க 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 பழிவாங்கின ஒரு நடவடிக்கை. ஏன்னா அவர் ஒரு பக்கம் அரசியல் தலைவராக இருந்தாலும், இன்னொரு பக்கம் சமுதாயத்துக்கான தலைவராக இருந்தாலும், இவர் சில பல விஷயங்கள் உள்ள இறங்க, அதனால ஏகப்பட்ட இடங்கள்லேருந்து அவருக்கு எங்கேருந்து எப்படி அட்டாக் பண்ணுவாங்கன்னு தெரியாதுன்ற அளவுக்கு தான் ஏதோ ஒரு குரூப்பு கண்டிப்பாக பண்ணுன்றது மட்டும் அவருக்கே நல்லா தெரியும். ஆனால் எந்த குரூப்பு இதை பண்ணும் பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த குரூப்பை லீட் பண்ணது ஆற்காடு சுரேஷோட தம்பி பாலு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த குரூப்பை லீட் பண்ணியிருக்காங்க. அந்த குரூப்பில் கிட்டத்தட்ட 50 வயசுலேயும் ஒரு ஆள் இருந்திருக்கு. ஆளுங்களை எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாரு. 4 பேர் நோட்டம் போட, 6 பேர் இறங்கி செய்ய, கிட்டத்தட்ட ஒரு 10 பேர். அதில் 8 பேர் சரணடைஞ்சிருக்காங்க. ஆனால் சரண் அடைஞ்சிருந்தது அவங்க பண்ணியிருந்தாலும், பட் ஆனால் சரண் அடைஞ்சவங்களுக்கு சம்பவம் செஞ்சவங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு இன்னொரு கொஸ்டின் வேறு அங்கேருந்து வருது. எல்லாருக்குமே அந்த டவுட்டு இருக்குது. இவங்க தான் பண்ணாங்களா, உண்மையில இந்த மோட்டிவ் தான் பண்ணாங்களா, இல்லை வேற எதுவும் பர்சனல் மோட்டிவ் இருக்கா, பண மோட்டிவ் இருக்கா, அரசியல் மோட்டிவ் இருக்கா? ஏன்னா அரசியல் மோட்டிவ் இருக்கிற அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு இறங்கி தீவிர நிறைய பேசியிருக்கார். பொதுமக்களுக்கான அரசியல் பேசியிருக்கார். நீட் தேர்வாக இருக்கட்டும், சிறுபான்மையினராக இருக்கட்டும், இல்லை தலித் மக்களுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமான ஒரு அரசியலை. அதாவது கீழே இருக்கிறவன் வெறுத்தா அவன் வந்து மட்டமானவன். அதாவது இப்போ உங்களை என்னை மாதிரி சாதாரணமான ஆட்கள் இருக்காங்கல்ல, அவன் அவனை கண்டு பயந்தாலோ அவனை பார்த்தோன்னே ஒரு மாதிரி வெறுப்பாக இருந்தாலோ அவன் கெட்டவன். அவன் சந்தோஷமா வந்து மேலே இருக்கான் பார்த்தீங்களா, அவன் அவனை கண்டு கொஞ்சம் கட்டுப்பானா அப்படின்னா அவன் மோசமான கெட்டவன், மோசமானவன் கிடையாது. அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. மாயாவதி அவர்கள் கிளம்பி இன்னைக்கு வர்றாங்க அவங்களோட உடம்புக்கு அஞ்சலி செலுத்துறது. ஆனால் இது இத்தோட முடியாது. இப்போ எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, இவ்வளோ பெரிய ஒரு கட்சியுடைய ஒரு மாநில தலைவர், தேசிய கட்சி, ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட இந்தியாவிலே 3வது பெரிய கட்சியாக இருந்தது பகுஜன் சமாஜ் கட்சி. அந்த கட்சியுடைய மாநில தலைவர் இவ்வளவு தூரம் ரொம்ப ஈஸியாக அவரையே போட்டாங்க அப்படின்னா சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்கும். ஏதோ ஒரு ஆத்திரத்தில், அவசரத்தில், உணர்ச்சி வயப்பட்டு அந்த மாதிரி நடக்கும். இந்த மாதிரி சதி திட்டம் தீட்டி ஃபாலோ பண்ணி பர்டிகுலராக ஒத்தால தூக்கணும் அப்படின்றது ஒரு சில பேருக்கு மட்டும்தான். ஆனால் ஒரு அரசியல் பிரமுகரை இப்படி தூக்கியிருக்காங்கன்னா அதை தடுத்திருக்க வேண்டியது காவல்துறை கடமை. கண்டிப்பாக அதை பண்ணி இருந்திருக்கணும். அதை பண்ணாமல் விட்டது தப்பு. உயிரோடு இருக்கிறப்ப பாதுகாப்பு கொடுக்காம செத்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுத்து என்ன பண்ண போறாங்க? ஒவ்வொரு விஷயத்துல இப்படி சில விஷயங்கள் சார், அதாவது எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு ஹை அலர்ட் மோடுன்னு வர்றப்போ அதை வந்து பண்ணியிருந்திருக்கலாம். இது முழுக்க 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 காவல்துறை எந்த அளவுக்கு இதை சீரியஸாக எடுத்துக்குதுன்னு தெரியல. ஏன்னா இனிமேல் ஒவ்வொரு தலைவர்களும் வெளியில் நடந்து போகிறதா இருந்தாலும் சரி, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பயந்துக்கிட்டே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க பாருங்க. ஒரே ஒரு விஷயந்தான், இது பழிக்கு பழியாக வாங்கலாம், இல்லை அரசியல் எதுக்கு வேணாலும் செய்யலாம். எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் ஒரு சம்பவம் இந்த மாதிரி செய்கிறான் அப்படின்னா மோட்டிவோடு செய்கிறான் அப்படின்னா, மோட்டிவ் இல்லாமல் ஏதோ ஒரு முன்கோபத்தில் பண்ணிட்டான், தன்னையே அறியாமல் பண்ணிட்டான், அவன் நில கொள்ளாமல் அதை பண்ணிட்டான், ஓகே, அவனை உள்ளே போட்டு அவனை உள்ளே தூக்கி போட்டு அவனை வாட்டி வதச்சி இனிமேல் அவன் மனசில் அந்த நினைப்பே வரக்கூடாது அப்படின்னு வெளில அனுப்புறது நியாயம். ஆனால் ஒரு தெளிவாக யோசனையாக தான் ஒரு உசுரை எடுக்க போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல துள்ள துடிக்க கொல்ல போகிறான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு போய் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவனை கடைசி வரைக்கும் தயவு செய்து உள்ளேயே வச்சிருங்க, சாகட்டும். அதெல்லாம் வெளியில் வந்து நாட்டுக்கு மறுபடியும் வந்து உட்காந்து ஏதோ வந்து எல்லாருக்காலையும் கழுவ போகிறது இல்லை, அது பாவ மன்னிப்புலாம் கேட்க போகிறது. மறுபடியும் அதே அருவாவை தூக்கிட்டு அதை ப்ரொஃபஷனாக மாற்றிடுவான். அவன் ஒரு எக்ஸ்பர்ட்டுன்றுவான்.
அதனால் இதையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இதை பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்தடுத்து பண்ணுறதா அந்த க்ரைம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி இவங்க தான் மறுபடியும், ஏன்னா அதில் ஏற்கனவே 2 பேரும் ஆல்ரெடி குண்ட சட்டத்தில் போயிட்டு வந்தாங்க. ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, 8 முறை போயிட்டு வந்திருக்காங்க. 8 முறை ரிலீஸ். இவங்களை வெளியில் விட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதாவது பார்த்து பண்ணுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.